சிவாய் நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி, கேஜிஎஃப். என்னுடைய சேனல் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சொல்லக்கூடிய சேனலை யாரோ பிளாக் பண்ணிட்டாங்க, யாரோ ஆக்ட் பண்ணிட்டாங்க. அதில் போட்டிருந்த வீடியோஸை எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டாங்க. அந்த கேஜிஎஃப் கருப்பசாமின்னு உள்ள ஒரு சேனல் வந்து ஜோதிட தேடல்னு சொல்லக்கூடிய சேனலை அவங்க அதை போட்டு விட்ருக்குறாங்க. இது யார் பண்ணாங்க, எது பண்ணாங்கன்னு தெரில. அதனால் என் பேரில், என்னுடைய ஃபேஸில், என்னுடைய யூடியூப் சேனல் KGF Karuppasamy நான் யூஸ் பண்ண சேனல், அந்த சேனலை ஆக்ட் பண்ணி ஜோதிட தேடல்னு ஒரு சேனலை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இதை பற்றி நான் இன்றைக்கி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னுடைய சேனலே ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால் அதுக்கான கம்ப்ளைண்ட்டை நான் இன்றைக்கி ரைஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி மத்தியானம் தான் இதை ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இதை நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். வேறு யாரும் என்னுடைய பேர், என்னுடைய ஃபோன் நம்பர் 9940091424, இது மட்டும்தான் என் ஃபோன் நம்பர். வேறு எதுவும் என் ஃபோன் நம்பர் கிடையாது. அதனால் யாரும் ஏமாந்துடாதீங்க எங்கேயும் கொடுத்து. நான் இன்னைக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். சரியா? சிவாய நம.